வணக்கம். ஸ்ரீ பக்த பிரேமாபாயின் அற்புத வரலாற்றை இங்கே காணலாம். காசி மாநகரிலே ஏழை குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவள் பிரேமாபாய் என்னும் பெண்மணி. இவள் கண்ணனிடம் அபாரமான பக்தி கொண்டிருந்தாள். சிறு வயதிலிருந்தே ஹரிகதா காலட்சேபம் கேட்பதென்றால் பிரேமாவிற்கு மிகவும் விருப்பம். கதை கேட்கும் தருணத்தில் பிரேமா பக்தியில் மூழ்கி புராண காலத்திற்கே போய்விடுவாள். இவ்வாறு பக்தி மார்க்கத்தில் சென்று கொண்டிருந்த பிரேமாபாய்க்கு தக்க பருவத்தில் திருமணம் நடந்தது. ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த பிரேமாபாய்க்கு ஏழ்மையான இடத்தில் கல்யாணம் நடந்தது. இவளுக்கு கணவனாக வாய்த்தவன் போதிய ஆரோக்கியம் இல்லாதவனாக இருந்ததோடு பெரிய அயோக்கியனாகவும் இருந்தான். இவ்வாறெல்லாம் கணவன் குணம் கெட்டு போயிருந்தும் பிரேமாபாய் எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் தனது பூர்வ ஜென்ம பலாபலனுக்கு ஏற்றபடிதானே எதுவும் அமையும் என்று மன நிறைவோடு கணவனே கண் கண்ட தெய்வம் என்று மனதிலே கொண்டு வாழ்க்கையை நடத்தி வந்தாள். பிரேமாவிற்கு பகவான் அருளால் ஓர் ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு ராமகிருஷ்ணன் என்று பெயர் வைத்தாள். ராமகிருஷ்ணனுக்கு சிறு வயதிலேயே நல்ல புத்தி கூர்மையும் ஞானமும் இருந்தது. பிரேமா ஹரி கதா காலட்சேபம் கேட்கச் செல்லும் பொழுது தனது மகனையும் தன்னுடன் அழைத்துச் செல்வாள். தானே குருவாக இருந்து அவனுக்கு கல்வி அறிவை புகட்டினாள். ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசங்களையும் பதினெட்டு புராணங்களையும் கற்று தெளிவு பெறச் செய்தாள். இவ்வாறாக வளர்ந்து வந்த ராமகிருஷ்ணன் பத்து வயது அடைந்தான். அந்த சமயத்தில் அவனது தந்தையார் காலமானார். பிரேமா கணவனை பிரிந்து மிகவும் துயரம் கொண்டாள். நல்லதும் கெட்டதும் நாராயணனின் செயல் என்றெண்ணி மனதை தேற்றிக் கொண்டு வாழ்ந்து வந்தாள். கணவன் இறந்த பிறகு பிரேமா பற்றற்ற நிலையில் வாழத் தொடங்கினாள். இல்லத்தில் பகவத் பூஜையை ஆரம்பித்தாள். தனது மூதாதையர்கள் பூஜித்து வந்த சாலகிராம பூஜையை தொடர்ந்தாள். காலையிலும் மாலையிலும் மகனுடன் திருக்கோவிலுக்கு சென்று எம்பெருமானை தரிசித்து வந்தாள். பிரேமா மகனுக்கு நல்ல போதனைகளை சொல்லி நல்ல முறையில் வளர்த்து வந்தாள். தன்னால் முடிந்த அளவிற்கு பல வீடுகளில் வேலை பார்த்து மகனை வளர்த்ததோடு பகவத் கைங்கரியமும் செய்து வந்தாள். இத்தகைய கஷ்டமான நிலையிலும் பிரேமா தனது வீடு நோக்கி வரும் அதிதிகளை வரவேற்று உபசரித்து வருவதற்கு தவறியதில்லை. ஒரு நாள் பிரேமா தனது மகனுடன் பாகவதம் கேட்க புறப்பட்டு கொண்டிருந்தாள். அது சமயம் ஹரிபக்தர்கள் இவளது இல்லத்திற்கு வந்தனர். அடியார்களை கண்டதும் களிப்பு மிக கொண்ட பிரேமாபாய் அவர்களை முகமலர்ச்சியோடு வரவேற்றாள். பிரேமா அடியார்களை ஆராதிக்க எண்ணம் கொண்டதால் பாகவதம் கேட்க செல்ல முடியாமல் போனது. பிரேமா தனது மகனை மட்டும் பாகவதம் கேட்டு வரும்படி கோவிலுக்கு அனுப்பி வைத்தாள். ராமகிருஷ்ணன் மட்டும் பாகவதம் கேட்க கோவிலுக்கு சென்றான். பிரேமா அமுது செய்து அடியார்களுக்கு அளித்தாள். அவர்களும் அவளை போற்றி புகழ்ந்து நல்லாசிகளை நல்கி சென்றனர். அடியார்கள் சென்ற சில நாழிகைக்கெல்லாம் ராமகிருஷ்ணன் வந்து சேர்ந்தான். பிரேமா மகனிடம் அன்றைய தினம் நடந்த கதையை சொல்லும்படி கேட்டாள். மகனுக்கு மகிழ்ச்சி தாங்கவில்லை. நல்ல சந்தர்ப்பம் தனக்கு கிட்டியதே என்று கதையை சொல்ல ஆரம்பித்தான். பனிரெண்டு ஸ்கந்தங்களுடைய பாகவத புராணத்தில் கண்ணனின் பால்ய பருவத்து விளையாட்டுகளை சொல்லும் பத்தாவது ஸ்கந்தமான தசமஸ்கந்தத்தை பற்றி விரிவாகச் சொன்னான். யசோதை தயிர் கடையும் தருணத்தில் பக்கத்தில் அமர்ந்து பகவான் நடத்திய லீலைகளையும் தயிர் பானைகளை உடைத்து வெண்ணெய் உண்ட வேடிக்கைகளையும் அற்புதமான நயத்துடன் அழகாக சொன்னான் ராமகிருஷ்ணன். பிரேமா மகனின் மழலை மொழியை கேட்டு மட்டில்லா மகிழ்ச்சி கொண்டாள். ராமகிருஷ்ணன் தொடர்ந்தான். உரல் அமர்ந்து கிருஷ்ணன் வெண்ணையை திருடித் தின்பது கண்டு யசோதை அவனை அந்த உரலிலே கட்டி விடுகிறாள். வீட்டு வேலைகளை கவனிக்கச் செல்கிறாள் யசோதை. கிருஷ்ணன் அங்குள்ள அர்ஜுன விருஷங்களை காண்கிறான். பூர்வத்தில் அந்த மரங்கள் குபேரனுடைய புத்திரர்களாக நலக்கூபன், மணிக்கவேல் ஆவர். அவர்கள் நாரத முனிவரின் சாபத்திற்கு இலக்காகி மருத மரமாகிவிட்டனர். அவர்களுக்கு சாப விமோச்சனம் அளிக்க எம்பெருமான் உரலை உருட்டி கொண்டு புறப்பட்டார். தளிர்காலத்தில் கொஞ்சும் சதகைகள் சுந்தர ஒலி எழுப்ப தவழ்ந்து உரலோடு வந்த கிருஷ்ணன் இரண்டு மரங்களின் நடுவே புகுந்தார். இவ்வாறு ராமகிருஷ்ணன் தாயிடம் பாகவத கதையை தொடர்ந்து சொல்லிக் கொண்டே வந்தான். பிரேமா பக்தியில் மூழ்கினாள். தன்னை மறந்தாள். தன் நிலை மறந்தாள். துவாபர யுகத்திற்கே சென்று விட்டாள் பக்தை. கிருஷ்ணா, செம்பஞ்சி குழம்பு போட்டதுமே சிவக்கும் உனது பத்ம பாதங்கள் தரையில் தேய்வதா? உனது கார்மேக வண்ண திருமேனியில் கல்லும் முள்ளும் குத்தலாமா பரந்தாமா? உரலில் கனத்தால் உனது வெண்ணெய் உண்ட வயிறு இறுகிவிடுமே. கயிற்றின் கட்டை நான் அவிழ்த்து விடுகிறேன் என்று கூச்சலிட்டவாறு பிரேமா எழுந்து ஓடினாள். கண்ணா கண்ணா என்று கதறினாள். பிரேமா மயங்கிய நிலையில் கீழே விழுந்தாள். அம்மா அம்மா என்று அலறினான் ராமகிருஷ்ணன். ஸ்ரீ கிருஷ்ணன் தமது பக்தியை தம்மோடு ஐக்கியப்படுத்தி கொண்டார். பிரேமா பரமனருளால் வைகுண்ட பிராப்தியை அடைந்தாள். பகவான் மீது கொண்டுள்ள பக்தியால் ஆவி நீத்த பிரேமாவை ஊரும் உலகமும் போற்றி புகழ்ந்தன. பிரேமாவின் புதல்வனான ராமகிருஷ்ணன் ஹரிநாம பஜனை செய்து கொண்டு பூ உலகில் பலகாலம் வாழ்ந்து பகவானுக்கும் பரந்தாமன் அடியார்களுக்கும் அதி அற்புதமான சேவைகளை செய்தார். அன்னையார் விட்டு சென்ற ஆன்மீக திருப்பணியை அருமை மகன் பக்தி சிரத்தையுடன் தொடர்ந்து பிறவா பெருவாழ்வு பெற்றார். இத்துடன் ஸ்ரீ பக்த பிரேமாபாயின் அற்புத வரலாறு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தொகுப்பில் ஸ்ரீ பக்த ஒஸ்ரு சாவ்காரின் அற்புத வரலாற்றை காணலாம். நன்றி, வணக்கம்.